ரஷ்யா யுக்ரைன் இடையே நிலவும் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண வேண்டும் என பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக குறிப்பிட்டுள்ளார். அப்போது இரு நாடுகளுக்கிடையேயான மோதலுக்கு அமைதியான தீர்வு காண்பது அவசியம் என்றும் இந்த விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்ததாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளிடையே அமைதியான தீர்வு காண சாத்தியமான அனைத்து பங்களிப்பையும் வழங்க இந்தியா தயாராக இருப்பதாகவும் ரஷ்யா யுக்ரைன் இடையே இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் இந்தியாவுக்கே முன்மாதிரி என தெரிவித்து முதலமைச்சர் ஸ்டாலின் வீடியோ வெளியிட்டுள்ளார். முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்களை வழங்கக்கூடிய முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை சென்னை தண்டையார்பேட்டையில் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். தனியாக வசிக்கும் 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்களை நேரடியாக அளிக்கும் இந்த திட்டத்தில் 20,42,657 முதியவர்கள், 1,27,797 மாற்றுத்திறனாளிகள் என மொத்தம் 21,70,454 பேருக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட உள்ளன. இன்று உலக யானைகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. பூமியில் உள்ள மிக அற்புதமான பிரம்மாண்டமான உயிரினங்களில் ஒன்றான யானையை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி உலக யானை தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய உலக யானை தினத்தின் தேசிய கொண்டாட்டம் இன்று தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வை சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் தமிழ்நாடு வனத்துறையுடன் இணைந்து ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்வை மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தொடங்கி வைக்க உள்ளார். மேலும் வனத்துறையினர், கொள்கை வகுப்பாளர்கள், வனவிலங்கு நிபுணர்கள் மற்றும் பொதுமக்களை ஒன்றிணைத்து யானை பாதுகாப்பு மற்றும் மனித யானை மோதலை தடுப்பதற்கான வழிகளை பற்றியும் இதில் ஆலோசிக்கப்பட உள்ளது. உலகின் காட்டு யானைகளின் எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட 60% இந்தியாவில் உள்ளது. 33 யானை சரணாலயங்கள் மற்றும் 150 அடையாளம் காணப்பட்ட யானை வழித்தடங்களும் நம் நாட்டில் உள்ளன. இந்நிலையில் குறைந்து வரும் யானைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீனாவுடனான வர்த்தக போர் நிறுத்தத்தை மேலும் 90 நாட்கள் நீட்டிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றது முதல் பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டு வரும் ட்ரம்ப் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்வதாக கூறி 50% வரை வரியை உயர்த்துவதாக அறிவித்தார். ஆனால் இந்தியாவை விட அதிகம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் சீனாவுக்கு அதிக வரியை விதிக்காதது ஏன் என்று கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் சீனா மீதான வரியை 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அதிபர் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
கடந்த 2024-25 நிதியாண்டில் 2.17 லட்சம் என்ற எண்ணிக்கையில் கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்களவையில் நேற்று இது தொடர்பான கேள்விக்கு நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி எழுத்து மூலம் அளித்த பதிலில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. 2023-24 நிதியாண்டில் 2.23 லட்சம் எண்ணிக்கையில் கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. 2024-25 நிதியாண்டில் 2.17 லட்சம் கள்ள நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் அதிகபட்சமாக 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் 1,17,722 என்ற எண்ணிக்கையிலும், 200 ரூபாய் கள்ள நோட்டுகள் 32,660 என்ற எண்ணிக்கையிலும், 100 ரூபாய் கள்ள நோட்டுகள் 51,069 என்ற எண்ணிக்கையிலும் இருந்தன. குறிப்பிட்ட கால இடைவெளியில் ரூபாய் நோட்டுகளின் பாதுகாப்பு தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று இந்திய ரிசர்வ் வங்கியிடம் மத்திய அரசு வலியுறுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். தென் அமெரிக்க நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய தாக்குதலில் தலையில் சுடப்பட்ட கொலம்பிய செனட்டரும் ஜனாதிபதி வேட்பாளருமான மிகுவல் யூரிப் 2 மாதங்களுக்கு பிறகு உயிரிழந்தார். கடந்த ஜூன் 7 அன்று தலைநகர் பொகோட்டாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் 39 வயதான மிகுவல் யூரிப் மீது 3 தோட்டாக்கள் பாய்ந்தன. 2 தோட்டாக்கள் தலையிலும் ஒன்று காலிலும் பட்டன. இந்நிலையில் அவர் உயிரிழந்த தகவலை சமூக வலைதளத்தில் அவரின் மனைவி தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி அல்வாரோ யூரிப் தலைமையிலான பழமைவாத ஜனநாயக மைய கட்சியில் அவர் மிகப்பெரிய வாக்குகளை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. செனட்டரின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்த வெளிநாட்டு அரசியல்வாதிகளோடு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோவும் இரங்கல் தெரிவித்துள்ளார்.